அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக கூட்டணியில் பாமகவிற்கு பன்னெண்டு, தேமுதிகவிற்கு ஏழு தொகுதிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள பதினெட்டாவது மக்களவை தேர்தலுக்கான தொகுதி உடன்பாடுகள் தமிழகத்தில் மிக வேகமாக நடைபெற்று வருகின்றது. திமுக கூட்டணி ஏறக்குறைய முடிவாகிவிட்டது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. பாரதிய ஜனதா கூட்டணியில் ஓபிஎஸ், டிடிவி, ஐஜேகே, புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கட்சி போன்றவை இடம்பெற்றுள்ளன. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட உள்ளது. அதிமுக கூட்டணியில் புரட்சி பாரதம், எஸ்டிபிஐ, பெருந்தலைவர் மக்கள் கட்சி என்ற மூன்று சிறிய கட்சிகள் மட்டுமே இதனால் வரையில் சேர்ந்துள்ளது. தமிழகத்தில் அடுத்த இரு பெரிய கட்சிகளாக இருக்கின்ற பாமகவும் தேமுதிகவும் தொடர்ந்து அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தன. தேமுதிகவும் பாமகவும் பாரதிய ஜனதா கூட்டணியில் செல்லும் என பல ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் தெரிவித்து வந்தார்கள். ஏனெனில் தேமுதிக, பாமக என இரண்டு கட்சிகளோடும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தது. பாமக பத்து தொகுதிகளையும் தேமுதிக ஏழு தொகுதிகளையும் பாரதிய ஜனதாவிடம் கேட்டதாகவும், அது மட்டும் அல்லாமல் பாமக ஒரு மாநிலங்களவை தொகுதி, தேமுதிக ஒரு மாநிலங்களவை தொகுதியை கேட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோ எத்தனை தொகுதிகளை ஒதுக்கித்தர இரண்டு கட்சிகளுக்கும் முன்வரவில்லை. எனவே இந்த இரு கட்சிகளும் அதிமுகவோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தது. பாமக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போதே அதிமுகவினுடைய திரு சி வி சண்முகம் அவர்கள் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸை தைலாபுரத்தில் உள்ள அவரது இல்லத்திலேயே சென்று சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இதேபோன்று தேமுதிகவும் இரண்டு கட்சிகளோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டன. பாட்டாளி மக்கள் கட்சியானது பன்னெண்டு மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் அதிமுகவிடம் கேட்டு வருவதாக தெரிகிறது. ஆனால் அதிமுகவோ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏழு மக்களவை தொகுதிகளை தர தயாராக உள்ளதாக கூறியுள்ளது. அது மட்டும் அல்லாமல் மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை கண்டிப்பாக வழங்க முடியாது என்றும் திட்டவட்டமாக தெரிவித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று தேமுதிகவும் அதிமுகவோடு ஏழு மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை தொகுதியையும் கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் அதிமுக தலைமையோ தேமுதிகவிற்கு நான்கு மக்களவை தொகுதிகளை மட்டும் ஒதுக்கித்தர சம்மதித்துள்ளது. இதேபோன்று மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை தர தயாராக இல்லை. எனவேதான் இந்த இரண்டு கட்சிகளுமே இதனால் வரையில் தொகுதி உடன்பாட்டை இறுதி செய்யாமல் இழுத்தடிப்பில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இப்பொழுது பாமகவிற்கும் தேமுதிகவிற்கும் இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு அதிமுக என்றே கூறப்படுகிறது. ஏனெனில் பாரதிய ஜனதா கட்சியினுடனான கூட்டணி பேச்சுவார்த்தை பாமக மற்றும் தேமுதிக தரப்பில் முறிந்த ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. பாமக தேமுதிக கேட்ட தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சி தர தயாராக இல்லை. அதேபோன்று இவர்கள் வைத்த கோரிக்கைகளையும் அவர்கள் ஏற்க தயாராக இல்லை. எனவே இந்த இரண்டு கட்சிகளுடனான கூட்டணி என்பது பாரதிய ஜனதாவோடு ஏற்படாது என்றே கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, சில நாட்களுக்கு முன்பு முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தாங்கள் பாரதிய ஜனதா கூட்டணியில் உள்ளோம் என்று கூறியிருந்தார். அடுத்த சில தினங்களிலேயே அண்ணாமலையிடம் செய்தியாளர்கள் ஓபிஎஸ் உங்கள் கூட்டணியில் இருக்கின்றாரா என்ற கேள்வி எழுப்பிய போது அது அவருடைய சொந்த கருத்து என பதிலளித்திருந்தார். அதாவது ஓபிஎஸ் எங்கள் கூட்டணியில் இல்லை என்பது போன்றே இதற்கான அர்த்தமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஏற்கனவே குறிப்பிட்ட சில கட்சிகளை நாங்கள் கூட்டணி சேர்த்து கொண்டோம் என்று கூறிய பாரதிய ஜனதா கட்சியானது தற்பொழுது அந்த கட்சிகளையே மதிக்கவில்லை என்று கூறுகிறார்கள். இதே போன்றுதான் பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது தேமுதிகவையோ இவர்கள் கேட்கும் தொகுதிகளை கொடுத்து சேர்த்து கொள்ள மாட்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. எனவே திமுக கூட்டணி உடன்பாடு முடிந்துவிட்டது. இப்பொழுது பாமகவிற்கும் தேமுதிகவிற்கும் இருக்கக்கூடிய ஒரே வழி அதிமுகவோடு சேர்வது மட்டுமே. அப்படி இல்லை என்றால் தனித்து போட்டியிட வேண்டும். தனித்து போட்டியிடக்கூடிய நிலையில் இரு கட்சிகளும் இல்லை என்றும் கூறப்படுகிறது. எனவே அதிமுகவிடம் மீண்டும் இவர்கள் பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளார்கள். இதனை நன்கு தெரிந்து கொண்ட அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களும் பாமக மற்றும் தேமுதிக கேட்கக்கூடிய அனைத்து தொகுதிகளையும் தர தயாராக இல்லை என்றும் நாங்கள் கொடுக்கின்ற தொகுதிகளை மட்டுமே நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கூறி வருகிறார். பாமக கேட்கக்கூடிய பன்னெண்டு தொகுதிகளை தர அவர்கள் தயாராக இல்லை. இதேபோன்று தேமுதிகவிற்கும் ஏழு தொகுதிகளை தர தயாராக இல்லை. பாமகவிற்கு ஆறு அல்லது அதிகபட்சம் ஏழு, தேமுதிகவிற்கு மூன்று அல்லது அதிகபட்சம் நான்கு, இத்தனை தொகுதிகளை மட்டுமே வழங்க முடியும் என்பதில் உறுதியாக அதிமுக தலைமை உள்ளது. குறிப்பாக அதிமுக தலைமையானது கூட்டணி கட்சிகளுக்கு பன்னெண்டிலிருந்து பதினைந்து தொகுதிகளை ஒதுக்கி கொடுத்துவிட்டு இருபத்தெட்டிலிருந்து இருபத்தைந்து இடங்களில் அதிமுகவினுடைய இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்பில் செயல்படுகிறது. அதிலும் புரட்சி பாரதம் கட்சி, பெருந்தலைவர் மக்கள் கட்சி, எஸ் டிபிஐ போன்ற கட்சிகளை அதிமுக தலைமையானது இரட்டை இலை சின்னத்திலேயே போட்டியிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. இதனை வைத்து பார்க்கும் பொழுது தமிழகத்தில் எப்படி பார்த்தாலும் முப்பது இடங்களில் அதிமுக போட்டியிட தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. எனவேதான் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ நாற்பது தொகுதிகளுக்குமான அதிமுக உத்தேச வேட்பாளர் பட்டியலை தயாரித்து விட்டார். அந்த வேட்பாளர் பட்டியலையே சில தினங்களுக்கு முன்பு நாம் அறிவித்திருந்தோம். இந்த இரு கட்சிகளும் கூட்டணி சேராமல் போனாலும் கூட அவர்களினுடைய வேட்பாளர்களை அறிவிக்க அவர்கள் தயாராக இருப்பதாகவே கூறப்படுகிறது. எனவே பாட்டாளி மக்கள் கேட்கக்கூடிய பன்னெண்டு தொகுதிகளை அதிமுகவால் ஒதுக்க முடியாது என்று கூறப்படுகிறது. அதிமுக அதிகபட்சமாக ஏழு தொகுதிகள் வரை கொடுக்க தயாராக உள்ளது. பாமக விருப்ப தொகுதிகளாக கொடுத்துள்ள பட்டியல் அரக்கோணம், தர்மபுரி, கடலூர், விழுப்புரம், சிதம்பரம், ஆரணி, கிருஷ்ணகிரி, திண்டுக்கல், மத்திய சென்னை, புதுச்சேரி, மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் போன்ற தொகுதிகளாகும். இவற்றில் பன்னெண்டு தொகுதிகளை பாமக கேட்டு வருகிறது. இதேபோன்று தேமுதிகவும் ஏழு தொகுதிகளை விருப்ப பட்டியலாக கொடுத்துள்ளது. அவைகள் கள்ளக்குறிச்சி,
ஈரோடு, மதுரை மற்றும் விருதுநகர் போன்ற தொகுதிகள் ஆகும்.
ஆனால் அதிமுக தலைமையோ தேமுதிக மற்றும் பாமக கேட்கக்கூடிய அனைத்து தொகுதிகளையும் தர தயாராக இல்லை என்று கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியானது தாங்கள் குறிப்பிட்டுள்ள தொகுதிகள் அனைத்திலும் இரண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் பொழுது தர்மபுரி தொகுதியில் நாற்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருந்தது. இதேபோன்று அரக்கோணம், விழுப்புரம், கடலூர், சிதம்பரம் போன்ற தொகுதிகளில் இருபது சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்கு வங்கியை கொண்டுள்ளது. இதேபோன்று இவர்கள் புதியதாக போட்டியிட்ட திண்டுக்கல், மத்திய சென்னை போன்ற தொகுதிகளிலும் கணிசமான வாக்கு வங்கிகளை வைத்துள்ளார்கள். எனவேதான் இவர்கள் விருப்ப தொகுதிகளாக இந்த தொகுதிகளை குறிப்பிட்டுள்ளார்கள். அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியானது தர்மபுரி தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக, மதிமுக போன்ற கட்சிகளோடு கூட்டணி அமைத்து வெற்றி பெற்றும் இருந்தது. அந்த தேர்தலில் மட்டும் தர்மபுரியில் நாற்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். எனவே தர்மபுரி தொகுதி பாமகவினுடைய கோட்டையாக கருதப்படுகிறது. தர்மபுரி தொகுதியை தவிர்த்து மேற்குறிப்பிட்ட தொகுதிகளை பாமக கேட்டு வருகிறது. இதேபோன்று கள்ளக்குறிச்சி தொகுதியில் தேமுதிக தொடர்ச்சியாக மூன்று முறை போட்டியிட்டுள்ளது. அங்கு மட்டும் அவர்களுக்கு இருபது சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்கு வங்கிகளை வைத்துள்ளார்கள். இதேபோன்று விருதுநகர் தொகுதியிலும் இருபது சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்கு வங்கியை தேமுதிக வைத்துள்ளது. இது மட்டும் அல்லாமல் மதுரை தொகுதியையும் இவர்கள் கேட்டு வருகிறார்கள்.
மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் விஜயகாந்தின் மகனான திரு சண்முக பாண்டியனை நிறுத்த அக்கட்சி திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இவை அனைத்தும் செய்திகளே தவிர உறுதிப்படுத்தப்பட்டவைகள் அல்ல. கூடிய விரைவில் இந்த இரு கட்சிகளுடன் தொகுதி உடன்பாடு சுமூகமாக நிறைவு பெற்று தொகுதி உடன்பாட்டில் கையெழுத்து இடுவார்கள் என்று அதிமுக தலைமை தெரிவித்துள்ளது. நன்றி.